அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு துன்ப நிகழ்ச்சிகள் வந்துக்கிட்டே இருக்குது, இல்லைன்னா சந்தோஷமே இல்லை, எங்கள் வீட்டில் சிரிப்பே இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டையும் சச்சரவுமாக இருக்குது, பணம் இருக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு மெடிக்கல் செலவு வந்துக்கிட்டே இருக்குது. இது பார்த்திங்கன்னா பணம் வரும், எனக்கு இல்லாமலாம் கிடையாது, ஆனால் வரும். ஆனால் பார்த்திங்கனாக்கா அடுத்த செகண்டு முன்வாசலில் கொடுத்து பின்வாசலில் எடுத்துக்கொண்டது போல் அது ஓடிடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வருது, அதை அடைக்கவே முடியறதில்லை, நான் துன்பத்தில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வெள்ளருக்கு வேர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் தாயத்தா போடும் பொழுது பச்சை கற்பூரம் உள்ளே சேர்த்துக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் அரகஜான்னு ஒரு பொருள் விற்கும். அரகஜானா பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனை திரவியம், இறைவனுக்கே கண் திறக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதம் தான் அரகஜா. கொஞ்சோண்டு ஒரு குச்சியில் எடுத்து ஃபஸ்ட்டு அந்த அரகஜா உள்ளே வச்சுருங்க, அந்த வேர் உள்ளே வச்சுருங்க, பச்சை கற்பூரம் உள்ளே வச்சு லாக் பண்ணிடுங்க. குழந்தைகளுக்கெல்லாம் போட்டிங்கன்னா அப்பேற்பட்ட பாதுகாப்பு. கண்டிப்பாக உங்கள் கடன் தீரும், துன்பம் தீரும், வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் இருக்கும். எவ்வளவோ பரிகாரங்கள் இருக்குது, முன்னோர்கள் எழுதி வைத்தது, சித்தர்கள் எழுதி வைத்தது. வெள்ளருக்கு இருக்க உன் துன்பம் பறந்து போகும், வெள்ளருக்கு இருக்க உனக்கு லட்சுமி கடாட்சம் வந்து சேரும், கடன் தீரும், துன்பம் தீரும். அவ்வளோ அழகாக எழுதியிருக்காங்க. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஒரு மனிதன் துன்பம் இல்லாமல் வாழ்வதற்கு என்னென்ன வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தர்கள் நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க, நிறைய மூலிகைகள் சொல்லியிருக்காங்க. வெள்ளருக்கு செடியை பற்றி அன்றைக்கி பார்க்க போகிறோம். வெள்ளருக்கன் வேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. நம்ம அதான் அந்த காலத்துலலாம் போனீங்கன்னாக்கா, நம்மளாம் பெரிய முன்னோர்கள்ட்டெல்லாம் போனீங்கன்னா, இல்லை பெரியவங்கள்ட்ட போனோம்னா ஏதாவது பிரச்சனை, எனக்கு ஒரே துன்பமாக இருக்குது, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் எது செஞ்சாலும் தடங்களாக இருக்குது, இல்லை நான் ஏதாவது வீட்டில் போய் ஏதாவது புதுசாக செய்யணும், ஒரு வியாபாரம் செய்யணும், இல்லைன்னா எல்லாத்தையும் பார்த்திங்கனாக்கா ஒரு மூடி வைக்கணும், இல்லாட்டினா ஊற்றி முடிக்குது, இது என்ன பண்ணலாம் கேட்டிங்கன்னா நம்மளோட உயிர் கூட்டுக்குள்ளே ஒரு சக்தி கோடு இருக்கும். அந்த சக்தி கூட்டில் ஒரு எனர்ஜைஸ் பண்ணால் போதும். இன்றைக்கி எவ்வளோ மூலிகை இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா துளசி இருக்குது, துன்பத்தை போக்கும் துளசி இருக்குது, மகா இலை மா இலை இருக்குது, வில்வம் இருக்குது, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எழுத்தாணி பூண்டு இருக்குன்னு நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டே போகலாம். அதில் துன்பம்னு ஒரு மனிதனுக்கு எப்போ வரும்? அவனுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒருத்தனுக்கு கொஞ்சம் ஒன்று வரலாம், ரெண்டு வரலாம், தொடர்ந்து துன்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குது. இல்லைன்னா அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு துன்ப நிகழ்ச்சிகள் வந்துக்கிட்டே இருக்குது, இல்லைன்னா சந்தோஷமே இல்லை, எங்கள் வீட்டில் சிரிப்பே இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டையும் சச்சரவுமாக இருக்குது, பணம் இருக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு மெடிக்கல் செலவு வந்துக்கிட்டே இருக்குது. இது பார்த்திங்கன்னா பணம் வரும், எனக்கு இல்லாமலாம் கிடையாது, ஆனால் வரும். ஆனால் பார்த்திங்கனாக்கா அடுத்த செகண்டு முன்வாசலில் கொடுத்து பின்வாசலில் எடுத்துக்கொண்டது போல் அது ஓடிடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வருது, அதை அடைக்கவே முடியறதில்லை, நான் துன்பத்தில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வெள்ளருக்கு வேர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி வந்து வெள்ளருக்கு விநாயகர்லாம் நிறையாவே கிடைக்கிது. வெளியே பார்த்திங்கனாக்கா காது கிராஃப்டில் கிடைக்கிது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிது, சொல்லி வாங்கலாம். ஸோ அது விநாயகராகவும் வைக்கலாம், வேராகவும் வைக்கலாம், தாயத்தாகவும் அடைச்சி போடலாம். பவுடராக்கி நம்ம என்ன பண்ணலாம், வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் வந்து ஒரு கோயில் கட்டுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வெள்ளருக்கு வேரை நச்சு பவுடராக்கி அந்த கோயில் இந்த முக்கியமான கருவறை இருக்குது பார்த்திங்களா, அதை பெயிண்டாகவே அடிச்சிருக்காங்க.
வெள்ளருக்குக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. நெகட்டிவை வந்து பார்த்திங்கன்னா தானாக அந்த சைடை ஓட வச்சிரும். இதுக்கெல்லாம் வந்து மந்திர உருவம் ஏற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. சின்ன வெள்ளருக்கு வேர் கிடைக்குதா இல்லைன்னா கிராமங்களில் சொல்லிவிட்டு அது வடக்கே போக வேணும்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் எந்த வடக்கு அப்படிங்கிறது எந்த சைடு போகுதுன்றது யாருக்கும் தெரியாது. அது வடக்கு தானான்னு தெரியாது. ஆனால் வெள்ளருக்கு வேருக்கு ஒரு அதிசய சக்தி உண்டு. அதுதான் துன்பத்தை, எப்பேற்பட்ட துன்பத்தையும் போக்கக்கூடிய சக்தி இந்த வெள்ளருக்கு உண்டு. இல்லை வெள்ளருக்கு செடி வீட்டில் வைக்கலாமா நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக வெள்ளருக்கு செடி வீட்டு வாசலில் வைக்கலாம். ஒன்றும் இல்லை, இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிது. முன்னாடி ரொம்ப ரேராக இருந்துச்சு. இப்போல்லாம் நம்ம சொல்லி வச்சு ஒரு செடியில் அழகாக வச்சு வச்சுக்கலாம். ஸோ வெள்ளருக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா லட்சுமி கடாட்சத்திற்கு இன்னொரு பேருன்னு சொல்லலாம். லட்சுமி கடாட்சம் அப்படி உருவாகும். ஸோ அப்போது அதோட பூ, அதோட தண்டு, வேரெல்லாம் மகத்துவம் வாய்ந்தது தான். சரி, அந்த வேர் உங்களுக்கு கிடச்சிச்சினாக்கா, இல்லை எங்கேயாவது செடி பார்த்தீங்கன்னாக்கா போய் அதுக்கு ஃபுல்லாலாம் பிடிங்கிறாதீங்க. ஒரு செடி இன்னைக்கு வெள்ளருக்கு கிடைக்கிறதே ரொம்ப ரொம்ப அரிதாக இருக்குது. அந்த செடியெல்லாம் நம்ம வந்து அழிச்சிடக்கூடாது. நம்ம ஓரமாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிங்கன்னா ஒரு வேர் கிடைக்கும். அது வெடக்கா இதெல்லாம் தேவை பார்க்க வேண்டாம். அந்த வேர் ஒன்று சின்ன வேரை எடுத்து நம்ம தாயத்தில் என்ன துணுண்டு போட போகிறோம், அவ்வளோதான். நம்ம நல்ல ஒரு வெள்ளிக்கிழமையாக நம்ம என்ன பண்ணுறோம், அந்த வேரில் வந்து ஏதோ சைடில் பக்கத்தில் தண்ணி ஊற்றுனீங்கனாக்கா ஒரு வேர் கிடைக்கும். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நசி நசி மூலிகை சாபம் நசி அதை மட்டும் சொல்லிவிட்டு மஞ்சள் தண்ணியை ஊற்றிட்டு அந்த வேரை மட்டும் கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா போதும். அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு பீஸ் வந்து பூஜை ரூமில் வச்சுருங்க. இன்னொன்று வந்து சின்னதாக எடுத்து நம்ம லாக்கெட் பண்ணி இடுப்புலையும் போடலாம், கையிலையும் போட்டுக்கலாம். நீங்கள் எப்படி வேணால் கழுத்தில் கூட போட்டுக்கலாம். அது தங்க தாயத்தில் தான் அடிக்கணும்னு கிடையாது. வெள்ளியிலே கூட போட்டுக்கலாம், இல்லைன்னா கோல்டில் கூட போடலாம். இப்படி நீங்கள் தாயத்தாக போடும் பொழுது பச்சை கற்பூரம் உள்ளே சேர்த்துக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் அரகஜான்னு ஒரு பொருள் விற்கும். அரகஜானா பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனை திரவியம், இறைவனுக்கே கண் திறக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதம் தான் அரகஜா. கொஞ்சோண்டு ஒரு குச்சியில் எடுத்து ஃபஸ்ட்டு அந்த அரகஜா உள்ளே வச்சுருங்க, அந்த வேர் உள்ளே வச்சுருங்க, பச்சை கற்பூரம் உள்ளே வச்சு லாக் பண்ணிடுங்க. குழந்தைகளுக்கெல்லாம் போட்டிங்கன்னா அப்பேற்பட்ட பாதுகாப்பு. அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளருக்கு வேறு வச்சு போட்டலாமே. ஒரு குழந்தை நசி நசின்னு அப்படி பார்த்திங்கன்னா நசிஞ்சிக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க. குண்டா இல்லாமல் பார்த்திங்கன்னா அப்படியே உருக்கிக்கிட்டே போவாங்க. அவங்களுக்குலாம் வெள்ளருக்கு வேறு போடுப்பா அப்படிம்பாங்க பெரியவங்கெல்லாம். அதேமாதிரி வெள்ளருக்கு வீட்டில் கட்டுப்பா வாசலில், வீட்டு நிறைய அந்த கடையிலலாம் பார்த்திங்கன்னா பெரிய ஒரு கட்டை ஒன்று இருக்கும், அதில் மிளகா இருக்கும், எலுமிச்சம்பழம்லாம் தொங்க விட்டுப்பாங்க, அதில் ஒரு கட்டை இருக்கும், அதான் வெள்ளருக்கு வேர். ஸோ அது வந்து வெள்ளருக்கு வேர் வந்து அவ்வளோ பாதுகாப்பு, பணவரவை அதிகரிக்கக்கூடிய விஷயம். வீடை வந்து அந்தளவுக்கு பாதுகாக்கும். பார்த்திங்கன்னா படிகார கல் வச்சுருப்பாங்க, அதுக்குள்ள ஒரு லெமன் ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வேர் ஒன்று கட்டியிருக்கும். அதுதான் வெள்ளருக்கு வேர். அந்த காலத்தில், இந்த காலத்துலலாம் பார்க்கவே முடியறதில்ல. ஏதோ ஒரு வேரை வாங்கிட்டு வந்து கட்டி போட்டு வச்சுருக்குறாங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளருக்கு வேர் கண்ணில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து நம்ம அழகாக வீட்டு வாசல்லையும் நம்மளோட கேஷ் பாக்ஸில் எல்லாம் போட்டிங்கனாக்கா லட்சுமி கடாட்சம், லட்சுமிக்கு மிகவும் பிடித்த ஒரு செடி என்னென்னு கேட்டிங்கனாக்கா வெள்ளருக்கு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட துன்பத்தையும் அறுத்தெறியக்கூடிய சக்தி இந்த வெள்ளருக்கு உண்டு. எருக்குனாலே வந்து பார்த்திங்கனாக்கா பயங்கர பவர். அதில் அந்த வெள்ளருக்குங்கிறது தான் வந்து லட்சுமி கடாட்சத்துக்குரியது.
அழகான ஒரு விஷயம், பார்க்கறதுக்கே மல்லிகைப்பூ மாதிரி வெள்ளையாக அப்படி பூத்திருக்கும். வெள்ளரிக்க கண்டவருக்கு விட்டு வைப்பதில்லை. அது அதிசயமாக அதை யாரும் பார்த்தாங்கன்னு அப்படின்னாக்கா அப்படியே அப்படி கொத்தோடு பிச்சுட்டு வந்துடுறாங்க. ஆனால் அதை தயவுசெய்து அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. அழகாக அதுக்கு வளர விடுங்க. அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும் கொத்து கொத்தாக. உங்களுக்கு தேவையானது மட்டும் அவங்கள்ட்ட கேட்டு, நான் சொன்ன மாதிரி நசி நசி மூலிகை பாவம் நசி அப்படிங்கிற 9 தடவை சொல்லி நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கிட்டாலே போதுமான விஷயந்தான். ஸோ வெள்ளருக்கு வேறு உங்களுக்கு கிடச்சிச்சினாக்கா 100% நீங்கள் பூஜை ரூமில் வச்சுருங்க, தாயத்தாக்கி போட்டுருங்க, கேஷ் பாக்ஸில் வைங்க. கண்டிப்பாக உங்கள் கடன் தீரும், துன்பம் தீரும், வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் இருக்கும். எவ்வளவோ பரிகாரங்கள் இருக்குது. முன்னோர்கள் எழுதி வைத்தது, சித்தர்கள் எழுதி வைத்தது. வெள்ளருக்கு இருக்க உன் துன்பம் பறந்து போகும், வெள்ளருக்கு இருக்க உனக்கு லட்சுமி கடாட்சம் வந்து சேரும், கடன் தீரும், துன்பம் தீரும். அவ்வளோ அழகாக எழுதியிருக்காங்க. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.